கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவர் தம்முடைய கிருபையை நமக்கு தருவாராக. சிலர் சொல்கிறாங்க, எனக்கு நிம்மதியே இல்லைங்க, பணம் நிறையா இருக்குது, நல்ல வருமானம்லாம் வருது, ஆனால் நிம்மதி இல்லைங்க. சில நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய அரசு உயர் அதிகாரியை சந்தித்தேன். நானும் அரசாங்கத்தில் பணி செய்தவன் தான், அதிகாரியாக இருந்தவன். நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன் பொருளாதார ரீதியாக. ஆனால் நான் லஞ்சம் வாங்கினதில்லை. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த லஞ்சத்தை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. ஏற்கனவே இப்போல்லாம் நல்ல சம்பளம், அது தொடர்ந்து இந்த ஏழை ஜனங்கள்கிட்ட வருத்தி அவங்கள்ட்ட அந்த பணத்தையும் வாங்கி அதோட சேர்ந்து சாபத்தையும் வாங்குறது. வசனம் ஒன்று சொல்லுதுங்க, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்தின் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்தோட இருபத்தாறாவது வசனம், சின்ன வசனம். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். பைபிளில் சொல்லப்பட்ட வார்த்தை எடுத்து சொல்கிறேன். துன்மார்க்கம், துன்மார்க்கர்னா யாரு? துன் துன்பப்படுத்துகிற வழி, தன்னையும் துன்பப்படுத்திக்கிறான், மற்றவங்களையும் துன்பப்படுத்தலாம். சில ஹேபிட்ஸ் நம்ம சரீரத்தை துன்பப்படுத்தும். சிகரெட்டு, மதுபானம், விபச்சாரம், ச தவறான உணவு பழக்கங்கள், தவறான பேச்சு, இதெல்லாம் தன்னை இது பண்ணும், தன்னை கெடுக்கும். இந்த லஞ்சம், அநியாய வட்டி விட்டு வட்டி வாங்குறது, ரவுடிசம் பண்ணுறது, மற்றவங்களை அடித்து அபகரிக்கிறது, மற்றவங்களை துன்பப்படுத்துறது, சமுதாயத்தை சில பேர் துன்பப்படுத்திக்கிட்டு இருப்பான், சமுதாயத்தை அழிச்சிக்கிட்டு இருப்பான், தன் பேச்சால் செயலால் அழிப்பான். இதெல்லாம் துன்மார்க்கம். இவனுக்கு சமாதானம் என்றைக்குமே கிடைக்காது. எத்தனை கோடி ரூபா கொடுத்து அந்த விலை கொடுத்து சமாதானத்தை நிம்மதியை வாங்கவே முடியாது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் பாருங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா லஞ்சம் வாங்குவாங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பாங்க, நல்ல பெரிய அந்தஸ்து கொண்டாந்துருவாங்க. ஆனால் பிள்ளைங்க லைஃப்பில் எப்படி ஆகுன்னுலாம் தெரியாது. அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஆசீர்வாதமாக இருந்ததை நான் பார்த்ததில்லை. அவங்க முடிவு பாருங்களேன், ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு யாருமே மதிக்க மாட்டாங்க அவங்கள. தயவு செஞ்சு லஞ்சம் வாங்காதீங்க. உங்கள் சரீரத்தை கெடுக்கிற எந்த பேட் ஹேபிட்டையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. சமுதாயத்தை கெடுக்கிற எந்த ஹேபிட்டையும் உங்கள் வாழ்க்கையில் வைத்துக்காதீங்க. எந்த ஆக்ஷனையும் நீங்கள் செய்யாதீங்க. எந்த நடவடிக்கையும் அப்படி எடுக்காதீங்க. நல்லா சுத்தமாக வாழ பழகுங்க. உங்களுக்கு சமாதானம் தானாக தேடி வரும். துன்மார்க்கருக்கு சமாதானம் கிடைக்கவே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. லஞ்சம் வாங்க சொல்லி எந்த எந்த கருத்தும் எங்கேயுமே சொல்லப்படலை. அது பாவம், அது சாபம். சம்பளமே போதும், உள்ளது போதும், எளிமையாக வாழணும். மற்றவங்களை பார்த்து அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம். இருக்கிறதுல சந்தோஷமாக இருக்கலாமே. லஞ்சம் வாங்கி தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு அவசியம் இல்லையே. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை. அநியாய காசு நமக்கு சமாதானத்தை கொண்டு வராது. நம்ம உழைப்பு தான் நமக்கு சமாதானத்தை கொண்டு வரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவன். ஆமேன்.